نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وما بعد فقد قال الله عز وجل فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال نبينا محمد صلى الله عليه وسلم فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار غنية تركوريا ينوريا باسة تركوريا آسر يروم نمودي جماعتين நிறுவனருமான ஷேக் கமாலுத்தீன் மதனி அவர்களே மற்றும் அறிஞர் பெருமக்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹினுடைய மாபெரிய நல்லருளால் சென்னை ஜேஏகேஹெச் மண்டலத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மனிதநேய மாநாட்டில் நாம் எல்லாம் ஒருங்கிணைந்துள்ளோம் அலஹமதுல்லா அன்பிற்கினியவர்களே உங்கள் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து என்ற முகமனை எடுத்து கூறி என்னுடைய உரைக்குள் வருகிறேன் அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே எனக்கு இம்மாநாட்டிலே வழங்கப்பட்டுள்ள தலைப்பு உங்கள் இறைவன் யார் பொதுவாக மனித சமூகத்தை பொறுத்தவரை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவுகளை பற்றியும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை பற்றியும் பல்வேறு விதமான தகவல்களை சேகரித்து நுணுக்கமான முறையிலே அறிந்து வைத்துள்ளது பெற்றோரை படிப்படியாக அறிந்து உறவினர்களை படிப்படியாக புரிந்து நட்பு வட்டாரங்கள் மொஹல்லாவாசிகள் ஊர் மக்கள் உலக மக்கள் என்று மணி சமூகத்தையும் இன்னபிற ஜீவராசிகளையும் இன்னபிற எல்லா பொருட்களைப் பற்றிய ஞானங்களை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இச்சமூகம் தன்னுடைய படைத்தவனை பற்றிய புரிதலிலே மிகப்பெரிய பல இருந்து கொண்டிருக்கிறது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாம் செய்தித்தாள்களை புரட்டும்போது செய்தி ஊடகங்களை பார்க்கும்போது ஏகப்பட்ட பாவங்கள் பெரும்பெரும் பாவங்கள் மனித நேயத்திற்கு எதிரான காரியங்கள் கொடுமையான காரியங்கள் மனிதனால் இப்படிப்பட்ட எல்லாம் செய்ய முடியுமா என்று ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவிற்கு கொடுங்கோன்மையான காரியங்கள் எல்லாம் சாதாரணமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது இப்படிப்பட்ட நிலைமையை மாற்றியமைக்க வேண்டும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இறைவனைப் பற்றி அறிந்தே ஆக வேண்டும் அறிந்தானேயானால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய்விடும் எல்லா நேரங்களிலும் அவன் சுபிச்சமாக அமைதியானவனாக மாறிவிடுவான் எப்பொழுது அந்த ஓர் இறைவனான அல்லாவை புரிந்து விளங்கி தன்னுடைய உள்ள தொடர்பை இறைவனோடு ஏற்படுத்தி கொண்டானோ அப்பொழுது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எதிலும் நான் குறைபாட்டை ஏற்படுத்த மாட்டேன் என்னை படைத்து காத்து ரச்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாயன் ஒருவன் இருக்கிறான் இறைவன் உங்களுடைய இறைவன் அவனுக்கு நீங்கள் வழிபடுங்கள் அவனுக்கு நீங்கள் சரடைந்து விடுங்கள் இதுதான் நேரான பாதை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது உலகம் தோன்றிய காலம் முதல் ஏகப்பட்ட மனிதர்கள் திருந்தினார்கள் கொலை கொடூர கொடூரமான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தவர்கள் மாறினார்கள் நீங்கள் நீங்கள் அவனை அவனை வணங்கி வணங்கி விடுங்கள் விடுங்கள் கருத்து வந்துவிடக் கூடாது அவன் உங்களை பற்றி நன்கு அறிந்தவன் உன்னுடைய பெற்றோரை விட உறவுகளை விட மனித சமூகத்தை விட எல்லாவற்றை விட உங்களுடைய இறைவன் உங்களை பற்றி நன்கு அறிந்தவன் இது அன்ஷாக்கும் மின்னல அவன்தான் உங்களை பூமியிலே வெளிப்படுத்தி கொண்டு வந்தான் அந்தும் அஜின்னத்தும் நத்து புத்தூனி உம்மாஹாத்திக்கும் நீங்கள் எல்லாம் தாயுடைய கருவறையிலே சிசுக்களாக இருந்தீர்கள் அந்த சிசுக்களாக இருந்தவர்கள் நசுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருக்கலாம் அந்த இருட்டு அறையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கலாம் சுவாசத்தை தந்தான் உணவை தந்தான் பாதுகாத்தான் என்னை புரிந்து கொள்ளுங்கள் நான் தான் உங்களை பற்றி நன்கு அறிந்தவன் என்று ரஹமான் சொல்லி காண்பிக்கிறான் சர்வ உலகையும் படைத்து காத்து ரசித்து கொண்டிருக்கக்கூடிய நாயனான அந்த ஓர் இறைவன் சொன்னான் என்னை புரிந்து கொள்ளுங்கள் உங்களை நான் விளங்கி வைத்திருக்கிறேன் உங்களை நான் விளங்கி வைத்திருக்கிறேன் நீங்கள் எனக்கு துரோகம் செய்கிறீர்கள் பெற்றோரை கடவுளாக மாற்றி விடுகிறீர்கள் உறவுகளை யாராலும் ஒருவர் இறந்து விட்டால் கடவுளாக மாற்றி விடுகிறீர்கள் திறமையான விஞ்ஞானி இறந்து விட்டால் கடவுளாக மாற்றி விடுகிறீர்கள் வித்தியாச வித்தியாசமான உருவங்களை எல்லாம் சமைத்து இதுதான் கடவுள் இதுதான் கடவுள் என்று சொல்கிறீர்களே இல்லை இல்லை இறைவன் சொல்கிறான் என்னை தவிர வேறு கடவுள்கள் இருந்து விட்டால் எல்லாமே சீரழிந்து போய்விடும் பூமி இயங்காது வான் வானம் தூணில்லாமல் இருக்கக்கூடிய வானம் சிதறுண்டு போய்விடும் போல்கள் ஒன்றோடொன்று மோதி மனித சமூகமே நிம்மதி இல்லாமல் போய்விடுவீர்கள் புரிந்து கொள்ளுங்கள் தான் அல்லாஹ் சொல்கிறான் நபியை நீங்கள் அறைகோவல் விடுங்கள் இச்சமூக மக்களிடத்தில் தைரியமாகச் சொல்லுங்கள் தெளிவாக சொல்லுங்கள் ஹுவல்லாஹூ அஹது அல்லஹாகி அவன் ஒருவன் மட்டும்தான் அவன் தனித்தவன் அவனுக்கு எந்த விதமான கூட்டாளியும் இல்லை அவனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அந்த நேரத்தில் பாருங்கள் அன்பு மிக்கவர்களே அன்று ஓரிரை கொள்கையை அவர்கள் மக்கள் மத்தியிலே சொன்னார்கள் என்பவன் யார் அறைகோள் விட்டார்கள் திக்குவாயாய் இருந்து கொண்டு கஷ்டப்பட்டு பிரச்சாரம் செய்தார் அந்த தீர்க்க தரிசி மோசஸ் என்று சொல்வார்கள் நாம் மூசா இஸ்லாம் என்று சொல்கிறோம் அந்த மூசா அலி அவர்கள் பிரச்சாரம் செய்த போது மனித நேயத்திற்கு எதிரான கொடுங்கோன்மையான காரியங்களை கட்டவித்து விட்ட பிறோன் கேட்டான் கேட்டான் கிண்டல் அடித்தான் ரெண்டு பேரும் வந்து சொல்கிறீர்களே யார் உங்கள் இறைவன் உங்கள் இறைவன் யார் அனரப்புக்கும் இல்லாயா நான் தானே மிகப்பெரிய இறைவன் நான் தானே உங்களுக்கு நீர் வளத்தை தருகிறேன் நான் தானே உங்களுக்கு வே உணவு வகைகளை தருகிறேன் நான் தானே உங்களை இந்த ஊமையிலே சிறப்பாக என்னுடைய ஆட்சி கீழ் வாழ வைக்கிறேன் என்னல்லாமல் இறைவன் உண்டா என்று மமதையிலே பேசினான் அகங்காரத்திலே பேசினான் செருக்கிலே பேசினான் மூசா அலேஸ்லா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள் இறைவனை பற்றிய அறிமுகத்தை தெளிவாக சொன்னார்கள் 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 ஒவ்வொரு படைப்பிற்கும் அதன் அதன் உருவத்தை கொடுத்து சிறப்பான அடிப்படையிலே அதற்கு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமையை காட்டி தந்தவன்தான் எங்களுடைய ரப்பு என்ற ஒரே வார்த்தையில் சொன்னார்கள் ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு உருவம் யானையா அதற்கென்று ஒரு உருவம் கொசுவா அதற்கென்று ஒரு உருவம் பூமியா அதற்கென்று ஒரு அமைப்பு மனிதனா உனக்கு ஒரு அமைப்பு எல்லா அமைப்புகளையும் உருவாக்கிவிட்டு எல்லா ஜீவராசிகளையும் உருவாக்கிவிட்டு அதற்கு என்று சொல்லி வாழ்வியல் திட்டத்தை சொல்லி தந்தான் யானை எங்கே வாழ வேண்டும் கொசு எங்கே வாழ வேண்டும் மிருகங்கள் எங்கே வாழ வேண்டும் சாதாரண மனிதர்களோடு ஒட்டி வாழக்கூடிய ஜீவராசிகள் அது எங்கே வாழ வேண்டும் மனிதன் எங்கே வாழ வேண்டும் எல்லா திட்டங்களையும் தந்தானே அவன்தான் என்னுடைய ரப்பு என்று புரிய வைத்தான் அதற்கு பிறகு அவனிடத்தில் கேள்வி வரவில்லை அந்த மனித நேயத்திற்கு எதிரான கொடுங்கோன்மையான காரியத்தை செய்து கொண்டிருந்தானே அவனிடத்திலிருந்து எந்த கேள்வியும் வரவில்லை வேறு கேள்விக்கு தாவி விட்டான் ரத்தின சுருக்கமான பதிலை சமூகத்திற்கு நாம் உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறோம் ரப்பு என்றால் யார் எல்லாவற்றையும் உருவாக்கி அதன் வழிமுறை என்ன வாழ்க்கை திட்டம் என்ன எல்லாவற்றையும் இறைவன் அழகாக செம்மையாக கொண்டு செல்கிறான் சிறப்பாக கொண்டு செல்கிறான் அலஹம் இல்லா அன்புமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே நாம் தெளிவான அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும் இச்சமூக மக்களிடத்திலே போய் இன்றைய கால சூழ்நிலையிலே ஏன் இறைவனை விட்டுவிட்டு மகாசக்தி மிக்க ஓர் இறைவனை விட்டுவிட்டு நீங்கள் இவற்றையெல்லாம் வணங்குகிறீர்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று சொன்னால் அவரிடத்திலே போய் ரஹ்மான் ரஹமான் ரஹ்மான் ரஹ்மானுக்கு சாஸ்தாங்கம் செய்யுங்கள் உங்களுடைய சிரசை ரப்புக்கு சாஸ்தாங்கம் செய்யுங்கள் உங்களை உருவாக்கி அழகாக இந்த பூமியிலே நடமாட செய்கிறானே அந்த இறைவனுக்கு சாஸ்தாங்கம் செய்யுங்கள் அவன்தானே இந்த பூமியை இயக்கி வானத்தை விதானமாக்கி உங்களுக்கு வேண்டிய தேவைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் சஜ்தா செய்து விடுங்கள் சிறந்தாழ்ந்து விடுங்கள் அவனை தவிர படைப்பினங்களுக்கு சஜ்தா செய்யாதீர்கள் என்று சொன்னால் ஒமர் ரஹ்மான் ஒமர் ரஹமான் ரஹ்மான் என்றால் யார் என்ன ரஹமான் என்ன வார்த்தை ரஹ்மான் என்று சொல்கிறார்கள் லிமா நீ எங்களுக்கு ஏவுவதற்கெல்லாம் நாங்கள் சாஸ்தாங்கம் செய்ய முடியுமா ரஹ்மானுக்கு சஜ்தா செய்யுங்கள் ஓர் இறைவனான அல்லாவிற்கு சஜ்தா செய்யுங்கள் அவன்தான் அதற்கு தகுதி படைத்தவன் அவன்தான் பெருமைக்குரியவன் அவன்தான் முதகப்பிர் அவன்தான் முஹைமின் அவன்தான் அசீஸ் அவன்தான் அவனுக்கு நீங்கள் சாஸ்தாங்கம் செய்யுங்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள் எங்களுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் சொன்னால் விருப்பாக இருக்கிறது எங்களுக்கு வெறுப்பு அதிகமாய் விட்டது அதனால்தான் இறைவன் சொல்லித் தருகிறான் ஏற்படுகிறது சூரியன் பிரம்மாண்டமான சூரியன் இருக்கிறது சந்திரன் இருக்கிறது இதுவெல்லாம் இறைவனாகி என்னுடைய அத்தாச்சி கமர் எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் அது மறையக்கூடியது இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் கற்று தந்த பாடம் எவ்வளோ தூரம் வெளிச்சத்தை வாங்கி தந்தாலும் ஒரு நாள் ஒரு கட்டத்திலே அந்த சந்திரனும் ஒளிமங்கக்கூடியது எனவே அவற்றுக்கு நீங்கள் சாஸ்தாங்கம் செய்யாதீர்கள் இவற்றையெல்லாம் உருவாக்கினானே அவனுக்கு நீங்கள் சாஸ்தாங்கம் செய்யுங்கள் இன் குந்தும் நீங்கள் அவனை வணங்குவது உண்மையானால் அவனுக்குத்தான் நீங்கள் சாஸ்தாங்கம் செய்ய வேண்டும் கண்ணியமான இந்த மூளை எல்லாவற்றையும் சேகரித்திருக்கக்கூடிய மூளை நினைவாற்றல் பகுத்தறிவு சிந்தனை திறன் இந்த உலகத்திலே இயங்குவதற்குரிய அடிப்படையான இந்த மூளையை இறைவன் அற்புதமாக ஒரு கூ ஒரு கூலான அறையிலே வைத்திருக்கிறான் எவ்வளவு தூரம் நமக்கு உஷ்ணம் அதிகமானால் அந்த நேரத்தில் அந்த மூளையை கூலாக வைத்து வியர்வையின் மூலமாக அங்கே கட்டுப்படுத்துகிறான் அந்த மூளையை அழகான முறையில் இறைவன் உள்ளே வைத்திருக்கிறான் அந்த திரவத்திற்குள் வைத்து அப்படியே பாதுகாத்து பாதுகாத்து மனிதா உன் மூளையா குளிர்காலத்திலே பாதுகாக்கிறேன் கோடை காலத்திலே பார்க்கிறேன் பாதுகாக்கிறேன் உன் மனைவியின் இனம் கண்டுகொள்கிறாய் உன் பிள்ளைகளை இனம் காண்கிறாய் சமூக மக்களை இனம் காண்கிறாய் எல்லாவற்றையும் இனம் காணக்கூடிய அளவிற்கு உனக்கு வேண்டிய பாதுகாப்பு கவசத்தை தந்திருக்கிறேன் இதை போய் இந்த படைப்புகளுக்கு நீ சாஷ்டாங்கம் செய்து விடாது எனக்கு நீ செய் எல்லாவற்றையும் நான் தான் உருவாக்கினேன் எனக்கு நீ சாஷ்டாங்கம் செய்துவிடு என்று இறைவன் உரிமையோடு சொல்கிறான் அந்த ரஹ்மான் நம்முடைய இறைவன் சொல்கிறான் எனக்கு நீ சாஸ்தாங்கம் உன்னுடைய இறைவன் நான் தான் உன்னுடைய என்னை நீ வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் லா அபுசார் நீங்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்தாலும் உங்களுடைய கண்களுக்கு அல்லாஹ் தெரிய மாட்டான் அபுசார் ஆனால் எல்லோருடைய பார்வைகளையும் அவன் அறிகிறான் யார் யார் எங்கே பார்க்கிறார் எப்படி பார்க்கிறார் எந்த கோணத்தில் பார்க்கிறார் எல்லாவற்றையும் இறைவன் அறிகிறான் பார்க்காத எத்தனையோ பொருட்களை நம்பக்கூடிய மனிதா என் அத்தாட்சிகளை பார்த்து என்னை நம்பிவிடு என் அத்தாட்சியை பார்த்து நீ நம்பிவிடு என்னுடைய அற்புதங்களை பார்த்து நீ சரணடைந்து விடு சாதாரண ஒரு கழுகு சாதாரண ஒரு கழுகு அந்த கழுகுனுடைய நாற்பதாவது வயதில் மரணத்தை தழுவுவதற்கு தயாராகிவிடுகிறது அழகால் கொத்தி கொத்தி உண்ணக்கூடிய அந்த கழுகு மரணத்தை தழுவதற்கு தயாராகிறது மீண்டும் முப்பது ஆண்டு கால காலத்தை இறைவன் அதற்கு இரட்டிப்பாக்கி தருகிறான் தானே போய் அந்த கழுகு கடுமையான பாறையிலே ஒரு உச்ச உச்சியிலே சென்று கூட்டை ஏற்படுத்தி கொண்டு அந்த பாறையிலே தன்னுடைய அழகையே கொட்டி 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 அப்படியே அழகு வீழ்ந்து விடுகிறது குறிப்பிட்ட சில மாதங்கள் வளர்ச்சி அடைய செய்கிறான் இறைவன் ஒரு கழுகிற்குரிய இறை அறிவை பாருங்கள் வளர்ச்சி அடைய செய்கிறான் மீண்டும் அந்த அழகு வளர்கிறது மீண்டும் வளர்ந்து பிறகு தன்னுடைய இறையை மீண்டும் பொறுக்கி கூடிய ஒரு நிலைமை அந்த கழுகுக்கு இறைவன் தந்திருக்கிறான் அந்த கழுகிற்கு இந்த அளவுக்கு இறைவன் அதற்குரிய ஆயுட்காலத்தை நீட்டி தந்திருக்கிறானே எப்படிப்பட்ட தன்மை பாருங்கள் இன்று பாருங்கள் இறைவனை புரியாமலே சமூகம் ஏதோ ஏதோ காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது ஒரு மன்னன் சொன்னானாம் அமைச்சர் பெருமக்களே நான் எங்கே போனாலும் என்னுடைய பாதங்கள் அழுக்காய் விடுகின்றன எனவே நான் போகும் இடமெல்லாம் நீங்கள் விரிப்பை விரித்து விடுங்கள் என்று அந்த மன்னன் முட்டாள்தனமாக சொல்கிறான் அமைச்சர்களில் ஒருவன் எழுந்து சொல்கிறான் மன்னரே எல்லா பக்கமும் விரிப்பை விரிப்பது சாத்தியமற்றது எனவே உங்களுடைய கால் பாதத்திலே ஒரு செருப்பு இரண்டு செருப்புகளை நீங்கள் அணிந்து கொண்டால் போதுமானது எந்த அழுக்கும் உங்களுடைய பாதத்தில் ஒட்டாது என்று சொன்னவுடன் மன்னன் உணர்கிறான் இப்படித்தான் இஸ்லாமிய மார்க்கம் இறைவனை அறிமுகப்படுத்தும் போது புரிந்துகொள் இறை அத்தாச்சியை பார்த்து புரிந்துகொள் இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை உனக்கு சர்வ சாதாரணமாக இறைவன் விளங்க வைத்து விடுகிறான் எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே இறைவனுடைய தன்மைகள் சாதாரணமானதல்ல எனவே அந்த இறைவன் உங்களுடைய இறைவன் நம்முடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை தெளிவான அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்கினியவர்களே நமக்கு யார் தருவார் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் யார் தருவார் தேவையற்ற இறைவன் மட்டும்தான் தர முடியும் தேவையற்ற இறைவன் மட்டும்தான் தர முடியும் அல்லாஹ் சமது அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன் மனிதனிடத்தில் எந்தவிதமான எந்த விதமான தேவையும் எதிர்பார்ப்பதில்லை عند رب العالمين تري مرة قرآن நான் بقران தெரியுமா الله الذي خلق سماواتي والارض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار يندري இறைவன் சொல்கிறான் பற்றி நான் யார் உனக்கு தருகிறேன் வானத்திலிருந்து மழையை பொழிய வைத்து வேண்டிய கனிவர்க்கங்களை உனக்கு தருகிறேன் வேண்டிய கனிவர்க்கங்கள் மட்டுமல்ல ஒளி அந்த கடலில் ஒளித்தோடக்கூடிய கூடிய கப்பலின் மூலமாக என்னுடைய அத்தாட்சி உனக்கு தந்திருக்கிறேன் அது மட்டுமா சூரியன் சந்திரன் இவற்றையெல்லாம் வசப்படுத்தி தந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி இறைவன் சொல்கிறான் நீ எதையெல்லாம் கேட்கிறாயோ அதையெல்லாம் நான் தான் கொடுக்கிறேன் என்று எல்லாம் சொல்லி காண்பிக்கிறான் நீ கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் இறைவனாகிய நான் தான் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்று இறைவன் திருமறை குரானிலே தெளிவான அடிப்படையிலே சொல்லி காண்பிக்கிறான் யார் முடியும் சகோதரர்களே எனக்கு குழந்தை செல்வம் வேண்டும் என்று கேட்டால் இறைவன் தருகிறான் கால அவகாசம் முன்பின் ஆகலாம் ஆனால் இறைவன் தருகிறான் இறைவா எனக்கு நோய் நொடியும் மூலமாக பாதிப்பு அடைகிறேன் தனிமையிலே நின்று புலம்புகிறான் இறைவிடத்திலே கதறுகிறான் அழுகிறான் மன்றாடுகிறான் இறைவன் அந்த நோயை அவனுக்கு அப்புறப்படுத்துகிறான் இறைவன் அவனை காப்பாற்றுகிறான் எத்தனையோ விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இறைவன் தந்து நான் தான் உன் இறைவன் எந்த தேவையும் நான் என்னிடத்திலே நீ வா அடியானே நீ வா என்னிடத்திலே நெருங்கி வா எனக்கு கூட்டாக்கி விடாதே யாரையும் எனக்கு யாரையும் கூட்டாக்கி விடாதே நான் யாராலும் பெறப்பட்டவன் அல்ல யாரையும் பெற்றவனும் அல்ல எனக்கு இணையதுணையுமே கிடையாது நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் சொல்கிறான் அல்லாவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை என்ற அரைகூவலை எல்லா நபிமார்களும் எடுத்து வைத்தார்கள் எல்லா தீர்க்க தரிசனும் எடுத்து வைத்தார்கள் உமா அர்சல் நாமின் கபிலி கமீர் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அல் இல் இல்லா நூஹை இலைஹி அந்நஹுலா இல்லாஹ இல்லா ந ஃபாபுதூ அல்லாஹ் சொல்கிறான் உமக்கு முன்னால் அனுப்பி எந்த தூதராயிருந்தாலும் அவர் கொடுத்த அறைகூள் என்னவென்று சொன்னால் அல்லாவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை அல்லாவாகி என்னை நீங்கள் வணங்குங்கள் என்றுதான் அல்லாஹ் எங்களிடத்திலே சொல்லி அனுப்பினான் எனவே நீங்கள் அல்லாவை வணங்குங்கள் எந்த கூட்டாளியும் இல்லை எந்த மற்றவன் அவன் எல்லோருடைய தேவை நிறைவு செய்யக்கூடிய மகாசக்தி மிக்க அந்த இறைவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான் அல்லது இலகு முழுக்கு சமவாத்தி வல்லாரல் வானங்கள் பூமியுடைய ஆட்சி அதிகாரம் என்னிடத்தில் தான் இருக்கிறது வளம் எத்தகைய வலதா நான் எந்த குழந்தையை ஏற்படுத்தல புரியாமல் சொல்கிறீர் சொல்கிறார்கள் அல்லா தான் ஈசவனும் என்று சொல்கிறார்கள் அல்லா தான் அந்த ஈசா என்று சொல்கிறார்கள் இல்லை நான் எல்லோரையும் படைத்தவன் எல்லோருடைய தேவை நிறைவு செய்யக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லிக் காண்பிக்கிறான் வளம் ஃபில்முல்க் அதிகாரத்தில் எனக்கு எந்த கூட்டாளியும் கிடையாது அதிகாரத்தில் எனக்கு எந்த கூட்டாளியும் கிடையாது எல்லாவற்றையும் அதற்கு வேண்டிய விதியை நான் தான் தீர்மானித்தேன் அதற்கு அதற்கு வேண்டிய அளவுகோலை நான் தான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன் உரிமையோடு சொல்கிறான் நம்முடைய ரப்பு உங்களுடைய இறைவன் யார் என்று கேட்டால் பதில் வந்து விட்டது அல்லாவுடைய திருமறை குரானிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காண்பிக்கிறான் பதில் தெரியாமல் சமுதாயம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது முன்னோர்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் விக்கிரகங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இயற்கைகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லாவை வணங்காமல் அல்லாவுடைய கோபத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் இந்த சென்னை மாநகரத்தில் ஏற்பட்ட பெருவெள்ளம் மிக பெரிய ஒரு பிரளயம் அந்த மக்கள் எல்லாம் வெள்ளார்களே கெஞ்சி கதறினார்களே யார் காப்பாற்றினார் யார் காப்பாற்றினார் எனக்கு உள்ளது அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உரியது அதிகாரம் என்னுடைய அதிகாரத்திலே எவன் வந்தாலும் அவன் தப்பிக்க முடியாது இறைவன் சற்று சோதித்து பார்த்தான் இறைவன் சற்று சோதித்து பார்த்தான் மனித சமுதாயத்தை எல்லாம் அவ்வப்போ சோதித்து பாவங்களில் இருந்து விலக செய்கிறான் அல்லாஹு வழியுள்ளது ராமனோ அவனை விசுவாசம் கொண்டவர்களுக்கு நேசனாகி விடுகிறான் திளோர் இருள்களிலே மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியார்களே உங்களை நான் வணங்கியது இணை என்னை வணங்குவதற்கு என்று அல்லாஹ் சொல்லி அழைக்கிறான் அழைத்து அல்லாஹ் சரணடை செய்கிறான் சரணடைந்து விடு உனக்கு நான் பல்வேறு விதமான சோதனைகளை ஏற்படுத்தி உன்னை சரணடைய செய்கிறேன் சரணடைந்து விடு என்றெல்லாம் சொல்கிறான் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே மாற்று மத அன்பர்களே நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும் பகவத்கீதை இன்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பகவத்கீதை ஈஸ்வரா சர்வ பூதானாம் ஹிருத்தே சர்ஜி திஷ்டதி பிரமா பிராமயன் சர்வ பூதானி என்றிரு ரூடாணி மாயையா தவேம சரண சர்வ பாவேன பாரத தத் பிலாசா தாழ் பராம் சாந்தி ஸ்தானம் பிராயாசி சாசுவதம் என்று சொல்லக்கூடிய சுலோகத்திலே எல்லா படைப்புகளையும் தன்னுடைய ஆற்றலால் இயங்க வைக்கும் இறைவன் சகலம சகல மக்களின் இதயங்களிலும் அவன் குடிகொண்டிருக்கிறான் அந்த இதயங்களை அவன்தான் திருப்புகிறான் அவன்தான் ஆற்றல் மிக்கவன் நீ உனது உடலால் உனது மனதால் அறிவால் அந்த ஏக மட்டுமே சரணடைய வேண்டும் பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் இடம்பெற்ற அந்த வார்த்தைகளை தான் எடுத்து சொல்கிறேன் அன்பு மிக்கவர்களை அறிவினால் உன்னுடைய உடலால் உன் மனதால் அந்த ஓர் இறைவனான அந்த அல்லாவிடத்திலே சரணடைந்து விடு அவனுடைய அன்பு இருந்தாலே நிரந்தரமான சாந்தியும் சமாதானம் உனக்கு கிடைக்கும் எனவே அந்த இறைவனுடைய சாந்தி சமாதானம் கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய இறைவனை புரிந்து வாழ வேண்டும் நம்முடைய இறைவனை விளங்கி வாழ வேண்டும் நம்முடைய இறைவனுக்கு எந்த விதமான கற்பித்து விடக்கூடாது அதே போல அதர்வன வேதம் உபனிஷ ஸ்லோகத்திலே இல்லாம் தபர இல்லம் இல்லल्ले இல்லல்லம் ஓம் எல்லாம் இல்லல்லம் தியான நிஸ்வரூபாயா என்று சொல்லக்கூடிய ஸ்லோகத்திலே அல்லாஹ்வாகிய அந்த ஏக தெய்வத்திற்கு எந்த இனையும் இல்லை அல்லாஹ்வாகிய அந்த ஏக தெய்வத்திற்கு எந்த இனையும் இல்லை சத்திய தெய்வத்தின் ஓம் கார சத்தத்தை இந்த சத்தத்தை மூலமா நீங்கள் வாழ்த்துங்கள் உங்களுடைய வார்த்தைகளால் அந்த இறைவனை வாழ்த்துங்கள் பெருமைப்படுத்துங்கள் காலை மாலை பாடுங்கள் சுபஹான் அல்லா அம்மா இறைவா நீ பரிசுத்தமானவன் இந்த மனித சமுதாயம் செய்யக்கூடிய இணை துணைகளை மட்டும் நீ பரிசுத்தமானவன் நீ ஏகன் யா அல்லா உனக்கு துணைகள் எதுவுமே இல்லை எந்த தேவையும் மற்றவன் எனவே இறைவா உன்னிடத்தில் நாங்கள் எல்லாம் சரணடைகிறோம் உன்னிடத்திலே சரணடைகிறோம் எங்கள் இறைவா புரியாத பெற்றோர் பின்னால் அலைகிறோம் புரியாத உறவுகள் பின்னால் அலைகிறோம் புரியாத எத்தனையோ மனிதர்களுக்கு பின்னால் மடிந்து சாகிறோம் வேண்டாம் இவ் இவர்கள் எல்லாம் படைத்த என் ரப்பு என் உள்ளத்தை புரிகிறான் நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபுலில் வரீத் நஹ்னு அக்ரபு மின் ஹபுலில் வரீத் பிடரின் அரம்பை விட மிக மிக சமீபமாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் தன்னை குறித்து அழகாக அற்புதமாக சிலாகித்து சொல்லும்போது சரணடையாமல் இருக்கலாமா நம்முடைய இறைவன் யார் என்று கேள்வி எழுப்பலாமா ரஹ்மான் என்றால் என்ன நாங்கள் கட்டுப்பட முடியுமா முடியாது என்று பேசலாமா இல்லை சகோதர சகோதரிகளே நாம் அல்லாவிற்கு சரணடைந்து விடுவோம் எங்கள் இறைவன் தூய்மையானவன் இறை தூதரை அனுப்பி இம்மனித சமூகத்திலே நிம்மதியோடு சந்தோஷத்தோடு சுபிச்சத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் என்னை நீ நேசிக்க வேண்டுமென்றால் மனித சமுதாயத்தை நீ நேசி மனித சமுதாயத்தை நேசி அவர்கள் மீது பாசத்தை காட்டி அவர்களோடு அரவணைத்து வாழ் அதன் மூலமாக என் அருளை நீ பெற்றுவிடலாம் என்று முகமது நபி சல்லல்லா அலுவல அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் இறை அருள் வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக மனித சமுதாய சமுதாயத்தின் மீது அக்கறை காட்ட வேண்டும் அன்பு காட்ட வேண்டும் இறைவன் இறைவனை பயந்து இறைவனை மகா மகாசக்தி மிக்க இறைவன் நாளை மறுமை நாளில் ஒட்டு மொத்தமான மனித சமுதாயத்தை நிப்பாட்டி வைத்து நீங்கள் சொர்க்கவாசிகள் நீங்கள் என்னை வணங்கினீர்கள் நீங்கள் என்னை விசுவாசித்தீர்கள் எனக்கு எந்த கூட்டாளியும் ஏற்படுத்தவில்லை எனக்கு எல்லா வகையிலும் விசுவாசமாக நடந்து மனிதநேயத்தை நிலைநாட்டினீர்களே பிசலாம் போங்க சொர்க்கத்திற்கு சந்தோஷமாக இருங்கள் இன்பத்தோடு வாழுங்கள் என்று சொல்வான் அதே நேரத்திலே இறைவனை புரியாமல் இறைவனுக்கு கோபத்தை உண்டாக்கி துணைகளை ஏற்படுத்தி பல்வேறு விதமான கடவுள்களை உருவாக்கி வணங்கி வழிபட்டார்களே அவர்கள் நாளை மறுமை நாளிலே நடுங்கி நடுங்கி கொண்டிருப்பார்கள் லவ் முஸ்லிமீன் ஓர் இறைவனுக்குரிய உரிமையை கொடுத்திருக்கலாமே என்று சொல்லும் போது நீ போ நரகத்திற்கு சென்று விடு என்று அங்கே நரகத்திற்கு தர தர என்று இழுத்துச் செல்லப்படுமே அந்த மா பெரிய தீக்கடங்கை விட்டும் வல்ல ரஹ்மான் எல்லோரையும் காப்பாற்றி அல்லாவிற்குரிய உரிமைகளை செறிவர கொடுத்து நாளை மறுமை நாளில் சிறப்புமிக்க அந்த மாபெரிய பூஞ்சோலையான சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக ரப்பனா ஆத்தினா ஆத்தினாது ஹசனா ஒஃபுல்லா ஹசனா கினாபண்ணார் ரப்பனா லா துசுபனா பாதை ஹதை தனா வஹபுலனா